Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா, பூரிக்கு ஒரு கிழங்கு மசாலா தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு சட்டியை வச்சுக்கோங்க, இல்லை வானல் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க, அது உங்கள் விருப்பம் தான். எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஏலக்காய் 1, பிரிஞ்சி இலை 2, பட்டை ஒரு துண்டு, மொராட்டி முக்கு 3, கிராம்பு 2 சேர்த்துக்குங்க. 2 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்குங்க. நான் சால்ட்டு தான் சேர்க்குறேன், உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா கலரி விடுங்க. ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த கிழங்கு மசாலா செய்யும்போதே நல்ல ஃப்ளேவர், நல்ல ஸ்மெல் இருக்குங்க. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நல்லா பவுடர் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். 3 பழுத்த தக்காளியாக எடுத்து சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணுங்க, அது வரைக்கும் நீங்கள் வதக்குங்க. பச்சை ஸ்மெல்லும் வரக்கூடாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்குங்க. ஒரு பூண்டு முழுசாக எடுத்துக்கோங்க, 2 துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். நான் சட்டியில் செய்கிறதுனால அடிக்கடி நடுவில் கலரி விட்டுட்டே இருப்பேன். உருளைக்கிழங்கு 1/4 கிலோ, பச்சை பட்டாணி 100 கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்துகிட்டு பச்சை பட்டாணியும் நல்லா கொஞ்சம் குழைய வேக வச்சு கையால் நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. மசிச்சு விட்டுட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நான் எப்பயுமே மல்லித்தூள் கொஞ்சம் நிறைய சேர்ப்பேன், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் கொஞ்சம் காரமும் கம்மியாக சாப்பிடுவோம். பிரியாணி மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இந்த உருளைக்கிழங்குலேயும் பட்டாணிலையும் நல்லா வந்து இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் கார மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. ஆப்ஷனல் தான், வேணும்னா செய்யுங்க. கிரேவி அதிகமாக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தேங்காவை நல்லா பால் புழிஞ்சு எடுத்துகிட்டு தேங்காய் பாலை சேர்த்துக்குங்க. கட்டியான பாலாக எடுத்து ஊற்றிக்குங்க. ஆனால் குருமாவாக ஆகிடும், குருமா டேஸ்ட்டில் இருக்கும். வெங்காயத்தாள் நான் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட இந்த வெஜிடபிள் இருந்ததுனால நான் இந்த சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம், அவ்வளோதாங்க. இப்போ நான் பூரி ரெடி பண்ணிட்டேங்க. பூரிக்கு காம்பினேஷனான ஒரு சைடிஷ் எதுனா இந்த கிழங்கு மசாலா தாங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thangam channel-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. Thank you.